ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கிர்ணிப்பழம் ஜூஸ் தாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. ஸோ இது வந்து சீசனில் நம்ம இதை எடுத்துக்கணும், உடம்புக்கு நல்லது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் இதோட சீட்ஸ் கூட நான் வந்து எப்படி வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக மாற்றுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு கிலோ கணக்கில் நாங்கள் வாங்கியிருந்தோம். நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் மீதி வச்சுட்டு நான் ரெண்டே ரெண்டு கிர்ணிப்பழம் தான் வந்து பீல் எடுக்கிறேன். ஸோ நம்ம இந்த ரெண்டில் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்பவே ஜூஸியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஜூஸ் அடித்து நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு பழமும் பீல் எடுத்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டேங்க. நடுவில் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸ்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நான் அப்படியே வந்து இதை வந்து அழகாக இந்த சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு இதில் போட்டுக்கிறேன். ஸோ இந்த சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு தான். ஸோ இது வந்து எப்படி ட்ரை பண்ணுறது நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பவுலில் இந்த சீட்ஸ்லாம் போட்டு வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து ஒரு ஜாரில் நம்ம இது வந்து பீஸ் பீஸாக எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டால் நம்ம ஜூஸ் அடிச்சுக்கலாம். இப்போது இந்த சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் நான் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து நல்லா அந்த வளவளப்பு இருக்கிறதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். ஒரு நல்ல ஒரு டேப்பில் வந்து நம்ம தண்ணி காமிச்சோன்னா நல்லா க்ளீனாக நமக்கு அந்த ட்ரையாக அந்த சீட்ஸு நமக்கு கிடச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்து நம்ம வந்து தண்ணி வாஷ் முடிஞ்ச உடனே நம்ம வெயிலில் ஒரு டூ டேஸ் வைக்கணும். ஸோ இதோட ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். நம்ம டூ டேஸ் வச்சிட்டோம்னாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு சீட்ஸு, ட்ரை ஃப்ரூட் சீட்ஸ் மாதிரி நமக்கு இது கிடச்சிடும். பாருங்கள், நாம் வந்து எப்பயுமே அப்படியே போடக்கூடாது. சில பேர் நம்ம கட் பண்ண உடனே இந்த இந்த சீட்ஸ் அப்படியே வந்து வெயிலில் வச்சுருவாங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த வளவளப்பெல்லாம் க்ளீனாக இல்லாமல் ட்ரையாக நம்ம தூக்கி அதை வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு நம்ம வெயிலில் ரெண்டு நாள் வச்சுக்கணுங்க. ஸோ அதை வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு கிர்ணிப்பழம் நல்லா ஒரு பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி இந்த ஜாரில், மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணி போட்டுக்கலாம். பீசஸ் வந்து நம்ம எப்படி வேணால் போட்டுக்கலாங்க. நான் ஒரு சைஸாக பீஸாக அடிச்சிருக்கேன். ஏன்னா ரொம்பவே இதில் வந்து மிக்சியில் போட்டு கரகரன்னு அரைக்கக்கூடாது. ஸோ ஒரு ஸ்மூத்தி மாதிரி சும்மா ஒரு பல்ஸ் கொடுத்தாலே நமக்கு இது நல்ல ஒரு ஜூஸு கிடச்சிரும். இப்போது ஒரு ஜாரில் வந்து ஒரே ஒரு கிர்ணிப்பழம் நான் வந்து ஃபுல்லாக அடித்து கட் பண்ணி போட்டோன்னே ஸோ ஒரு பல்ஸ் நம்ம இதில் வந்து அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி பண்ணால் தான் நமக்கு ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒன்றா போட்டோம்னா நமக்கு கீழே வந்து ரொம்ப மேஷ் ஆகிடும், மேலே வந்து ரொம்ப திக்னஸாக நிற்கும். ஸோ அது போல் பண்ணக்கூடாது. நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு கிர்ணிப்பழம் வந்து ஒரு அதுக்கு தேவையான அளவுக்கு நான் சுகர் போட்டு நான் வந்து மிக்சியில் அடிச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பல்ஸ் கொடுத்தாலே நமக்கு ஜூஸ் ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஜூஸ் ட்ரிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தி அண்டு ரொம்ப வந்து ஒரு பிடிச்சமான ஒரு ஸ்மூத்தி ஜூஸ் தான் சொல்லணும். இந்த சம்மர் ஸ்பெஷலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூஸஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ சீசனில் என்னென்னலாம் வருதோ அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஜூஸோ சரி இல்லை ஃப்ரூட்ஸோ சரி எடுத்துக்கணும். ஸோ இந்த சம்மர் ஸ்பெஷலில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறதால ஹெல்த்து வந்து கூலிங்காக இருக்கும். நம்ம ஹெல்த்து பாடியெலாம் டெம்பரேச்சர்லாம் கூலிங்காக இருக்கும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கும் இப்போது வந்து டெம்பரேச்சரில் இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா வின்டர் சீசனில் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. தேடி போய் வாங்கினாலும் நமக்கு இது கிடைக்காத சீசன்னு. ஸோ சம்மர் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சம்மரில் இதெல்லாம் கிடைக்கும்போது நம்ம வந்து இது பசங்களுக்கு அதிகமாக வாங்கி டெய்லி யூஸ் பண்ணணுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் ஹெல்த்து. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரையான அந்த சீட்ஸ் பார்த்திங்கன்னா டூ டேஸ் நான் வெயிலில் வச்சுட்டேன். இதை எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாங்க. இந்த டைம் பாசிங் சீட்ஸ் தாங்க. ஹெல்த்தியான ஒரு சீட்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.